ஆமாம், சாப்பிட்டேன்னு சொல்லியிருந்தீங்க. சிறப்பு, அருமை.
ம்.
டைம் பாஸ் பிரதர், நீங்கள் வந்து அந்த பார்க்கிங்கில் இருக்கும்போது வந்து வீடியோ போடுறீங்க. வணக்கம் வணக்கம் மோகன் பிரதர், வணக்கம். நேற்று வந்து ஆமாம், நம்ம டைம் பாஸ் சேனலில் வந்து சவுதி பிரதர் அவருக்கு வந்து நீங்கள் லைவ் வந்திருந்தீங்க, எங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லியிருந்தீங்க.
yuva தம்பி வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஓ! அவரா?
நீங்களும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க.
வணக்கம் மோகன் பிரதர். எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
நம்ம லைவ்க்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர்.
ஆமாம், அவங்க சேனலுக்கு வருவார் பிரதர். நேற்று கூட காட்டினாங்களே.
அதான் நேத்து நம்ம கமெண்ட் பண்ணப்ப பார்த்தோமே இவர.
ஆமாம் ஆமாம். Yes, all in one good are available in here, but sea food famous in Andaman and Nicobar.
பாப்பாவோட.
Okay okay. Yuva தம்பி வணக்கம் சொல்லி, வணக்கம் மோகன் பிரதர், நன்றி.
வணக்கம் பிரதர்.
எங்கள் சேனல் இணைந்ததுக்கு, இணைந்து எங்கள் லைவ்ல வந்து கமெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி பிரதர்.
ரொம்ப ரொம்ப நன்றி பிரதர். சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன சாப்பிட்டீங்க?
ஆமாம், சாப்பிட்டாச்சா பிரதர்? மோகன் brother welcome sister and brother சொல்லியிருக்காங்க. உதயகுமார் பிரதர் வணக்கம் வணக்கம், welcome brother, welcome welcome.
Welcome brother.
எங்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
ஆமாம் பிரதர்.
ஆமாம், டைம் பாஸ் தம்பி வணக்கம் அப்படின்னு இருக்காங்க. ஆமாம் ஆமாம், டைம் பாஸ் பிரதரும் இருக்காங்க.
ம்.
ஆமாம், ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க லைவுக்கு. மோகன் அண்ணன் வருகைக்காக காத்திருந்த ஒரு உயிர். ஆமாம் ஆமாம், டைம் பாஸ் பிரதர் வந்து அங்கே வந்து வேலை செஞ்சுட்டே வந்து லைவ் போடுவார். அவங்க வந்து அதாவது பார்க்கிங்கில் வந்து வெயிட் பண்ணணும் அவருக்கு டைமுக்கு.
ம்.
அவரோட டைம் வர்றப்போ அவருக்கு கால் வரும். அந்த கேப்பில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த கேப் எப்படின்னாலும் கிடைக்கும் அவருக்கு. அந்த கேப்பில் லைவ் போட்டு அவர் வந்து என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்காரு.
ஆமா.
அவரோட வந்து அவருக்கு வந்து நம்ம ஊரை பிரிஞ்சு இருக்கிற சோகம் வந்து அவர் கண்டிப்பாக இருக்கும். அந்த சோகத்தை வந்து நம்ம மக்களோட, தமிழ் மக்களோட பேசுறதுக்கான வாய்ப்புகள் வந்து அங்கே கிடைக்குதான்னு நமக்கு தெரியல. நம்ம கூட பேசுறது மூலியமா அவர் வந்து அவரோட வருத்தங்களை வந்து நீக்கி கொள்கிறார் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன்.
அந்த 1 மணி நேரம் லைவ் வந்து அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கும்.
ஆமா
நெறைய பேர்த்தோட பேசுறோம்.
ஆமா, நம்ம தமிழ் மக்களோட அவரோட என்ன சொல்றது, நம்மளோட பேசி அவருக்கு கஷ்டங்கள் ஆயிரம் இருக்கும். அதெல்லாம் விட்டுட்டு நம்மளோட பேசி அவரோட நேரத்தை கழிக்கிறாரு. அவரோட கொஞ்சம் வந்து அவர் மகிழ்ச்சி வந்து உருவாக்குறாரு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிதான் நான் டைம் பாஸ் பிரதர், நான் சொல்றது கரெக்டான்னு நான் நினைக்கிறேன்.
எங்களுக்கும் அப்படிதான் பிரதர். எங்களுக்கும் நெறைய கஷ்டங்கள் இருக்கு.
ஆமா,
அந்த 1 மணி நேரம் லைவ்ல நெறைய பேத்து கூட பேசுறதுனால சந்தோஷம் இருக்கு.
நிறைய புது புது ஃப்ரெண்ட்லாம் கிடைக்கிறாங்க. ஆமா, இன்னைக்கு பாருங்க, நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. உதயகுமார் பிரதர் வந்து நமக்கு வந்து அந்தமான் நிக்கோபார் தீவுல இருந்து வந்து அமைச்சிருக்காங்க.
நம்ம கமெண்ட் பண்ணியிருக்காங்க.
அந்த அந்தமான் நிக்கோபார் தீவுல நம்ம ஸ்கூல் படிக்கும்போது மேப்ல வந்து நம்ம வந்து பார்த்துதான் தெரிஞ்சிருக்கோம்.
அங்க இருக்கவங்களுக்கும் நம்ம லைவ் தெரியுது.
அங்க ஒரு இடத்துல இருந்து, ஆமா, அங்கிருந்து நம்ம வந்து நமக்கு லைவுக்கு ஒருத்தர் வர்றாருன்னா அதெல்லாம் வந்து நம்ம டெக்னாலஜி, நம்ம இன்டர்நெட் டேட்டா அப்படின்னு நிறைய சொல்லிட்டே போகலாம். அதை நம்ம வந்து அதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். ரொம்ப நன்றி மோகன் பிரதர்.
ஆமாம். உங்களது தரப்புக்கு
அப்புறம் டைம் பாஸ் பிரதர், அப்புறம் வந்து நமக்கு கமெண்ட் பண்ணும் உதயகுமார் பிரதர்.
மோகன், ஓகே ஓகே. உங்கள் கருத்து உண்மையானது அண்ணா. எனக்கு இந்த லைவ் வர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா ஆமா பிரதர்.
ஆமாம் பிரதர்.
நம்ம தமிழ் மக்கள் அங்க வந்து எவ்வளவு தமிழ் மக்கள் இருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அங்க வந்து அரேபியா பேசுவாங்க. அங்க வேற சட்டத்திட்டங்கள் வந்து அந்த நாட்டோட சட்டத்திட்டங்கள் வேற. நம்ம நண்ப நாட்டு மக்களோட வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து ஒரு மன நிம்மதி கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். Time pass brother. Hi Madhayan Krishnagiri, வணக்கம் வணக்கம் மாதையன் பிரதர்.
வணக்கம் மாதையன் பிரதர், எப்படி இருக்கீங்க?
நீங்க ஆமா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க?
சாப்பிட்டீங்களா பிரதர் நீங்க?
சாப்பிட்டீங்களா பிரதர்? நீங்கள் சொல்வது 100% உண்மை அண்ணா. ஆமா ஆமா பிரதர், கண்டிப்பா.
ஆமாம் பிரதர்.
ஏன்னா நமக்கும் ஓரளவுக்கு தெரியும். அவங்க நம்ம ஃபேமிலியை விட்டுட்டு, நம்ம சொந்த பந்தங்கள், நம்ம ஊரு, வளர்ந்த ஊர், சின்ன வயசுலேருந்து வளர்ந்த ஊரை விட்டுட்டு நம்ம அவ்வளோ தூரம் போய் பல ஆயிரம் மைல்கள் கடந்து நம்ம குடும்பத்துக்காக நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நம்ம எல்லா உறவினர்கள் எல்லாம் நம்ம ஆசைகளெல்லாம் மறந்துட்டு விட்டுட்டு அங்கே போய் வேலை செய்கிறோம். ஒரு குறிப்பிட்ட வருடங்கள், 5 வருடம் 10 வருடம் அந்த மாதிரி வேலை செஞ்சு அங்கிருந்து சேர்த்து கொண்டு வந்த காசு இங்கே வச்சு ஒரு வீடு கட்டி கல்யாணம் பண்ணி குழந்தைகளை படிக்க வச்சு அவங்களுக்கு காலேஜ் அனுப்பி அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி இந்த மாதிரி வந்து நிறையா இது வந்து என்னன்னு சொல்றது, நம்ம ஃபேமிலிக்காக வந்து நிறையா வந்து இந்த மாதிரி தியாகம் பண்ணி அங்கே சம்பாரிச்சு வந்து இங்கே வந்து அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்குறோம். நம்ம ஒரு மாதம் லீவில் வருவோம். அந்த ஒரு மாதம் வந்து வர்ற அங்கேருந்து வாங்கிட்டு வர்ற பொருளெல்லாம் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி, அப்புறம் வந்து அந்த ஒரு மாசத்துல வந்து பசங்க அந்த ட்ரீட்டு ஜாலி என்ஜாய் ஃபன் பண்ணுறோம். அதுக்கெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். நான் எனக்கு தெரியல. ரொம்ப மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் பிரதர். அதை வந்து இந்த லைவ் மூலியமா உங்களுக்கு வந்து யூடியூப் லைவ் மூலியமா நீங்க வந்து தீர்த்துக்கிறீங்க அதை, அந்த வருத்தங்களை எல்லாம்.
ஆமாம் பிரதர்.
முகமது பாஷா பிரதர், மாதையன் கிருஷ்ணகிரி, இதே கமெண்ட் தான் வந்து நீங்க வந்து எப்பவுமே போட்டுட்டு இருப்பீங்க. ரொம்ப நன்றி.
அதுக்கப்புறம் கமெண்ட் பண்ண மாட்டாரா?
ஆமா, அதுக்கப்புறம் பண்ண மாட்டாருன்னு நினைக்கிறேன். மாதையன் பிரதர் சாப்பிட்டீங்களா?
பண்ணுவாருன்னு நினைக்கிறேன்.
என்ன சாப்பிட்டீங்களா? முகமது பாஷா பிரதர்.